இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகம் ரெசிபி தாங்க. அதாவது வத்தல் தான். இது என்ன வத்தல் அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னடா இது குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கீங்களா? இது வித்தியாசமான வத்தல் தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். மற்ற வத்தலை விடவே இது வந்து ருசி ரொம்ப நல்லா இருந்ததுங்க. என்ன வத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காய வத்தல் தாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். இப்போ இந்த கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முழு கப் அளவுக்கு 1:2 ரேஷியோவில் அந்த தண்ணியை வந்து இதில் கொதிக்க விடணும். அதாவது அரை கப் மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணியை நான் இதில் கொதிக்க விட்டுருக்கேன். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்க மாவை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து நம்ம நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா கஞ்சி வத்தல் மாதிரி ஆகிடும். பட் இது வந்து நம்ம கிள்ளி வைக்கிறதுனால வந்து நம்மளுக்கு கெட்டியாக இருக்கணுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக தெரியுது அப்படின்னா சுடு தண்ணி பக்கத்தில் கொஞ்சம் ஒரு கிளாஸ் அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ போக போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிடும். கெட்டியாக தாங்க இருக்கணும். ஏன்னா நம்ம கிள்ளி வைக்கிறதுனால நீங்கள் தண்ணியை ஃபஸ்ட்டே வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஸோ இந்த மாதிரி கட்டி இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நான் ஒரு 2 வெங்காயம் பெருசாக இருக்க வெங்காயமாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயத்தில் தான் நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து வேகும் இல்லைங்களா, பாதி வேக்காடு வேகும் போதே நீங்கள் இந்த வெங்காயத்தை அதனோட ஆட் பண்ணிடலாம். அதையும் போட்டு நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் தாங்க. நல்லா வந்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை இதனோட ஆட் பண்ணிக்கிங்க. தேவைப்பட்டால் லைட்டாக நீங்கள் வந்து இஞ்சை கூட சேர்த்து அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதில் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணால் கூட பரவாயில்லைங்க. இப்போ இதெல்லாம் நல்லா நல்லா கலரி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் இது எப்படி வெந்துடுச்சு அப்படின்னு பார்க்கணுன்னா பச்சை தண்ணியை தொட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது களியெல்லாம் செஞ்சால் கையில் ஒட்டாது இல்லைங்களா வெந்த பிறகு, அதே மாதிரி தாங்க இது இருக்கும். ஸோ இது நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து இதை எடுத்து நம்ம கிள்ளி வச்சிடலாம். தண்ணியாக வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சு பார்க்கலாம். பட் இந்த மாதிரி செய்யும் போது ருசி வந்து செமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நான் வந்து ஒருத்தர் சொன்னாங்கன்னுட்டு தாங்க ட்ரை பண்ணேன். நானும் இதுதான் ஃபஸ்ட் டைமாக இந்த வத்தல் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வெங்காய வத்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் ஃப்ளேவர்ஸ் கூட வந்து அந்த வாய் ஃபுல்லெல்லாம் ஸ்மெல்லெல்லாம் வரவே வராதுங்க. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறை இந்த வெங்காய வத்தலை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு பிளேட்லேயே கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். ஸோ ட்ரையலுக்காக தான் நானும் செஞ்சு பார்த்தேன். அதனால் பிளேட்லேயே வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சேன். நீங்கள் இந்த மாதிரி பேப்பரில் வச்சு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே எடுக்க வந்துடுதுங்க. நம்ம வந்து இந்த துணியிலலாம் போட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தெரியுது. அதுக்கு பதில் இந்த மாதிரி பேப்பர்ஸில் எடுத்து நம்ம போட்டோம்னா டக்குன்ட்டு எடுக்க ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக அது நடுவில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அடை மாதிரி கொஞ்சம் லைட்டாக தின்னாக ஆரம்பிச்சிடுது. அப்போ பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக வருது. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவும் காஞ்சிடுது. அடுத்த நாளே பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 நாள்லேயே இது எல்லாமே பொரித்தேன். நல்லா காஞ்சிருந்தது, சூப்பராகவும் இருந்தது. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி வச்சுக்கலாம். எனக்கு வந்து இடம் பத்தாதனால நான் வந்து அப்படியே கீழே எடுத்து வச்சுட்டு மாடிக்கே எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் மாடியில் இடம் இருந்ததுனால வச்சுட்டு பால்கனிலே கூட நீங்கள் வச்சு பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராகவே காஞ்சிடுது. கஞ்சி வத்தல், அப்புறம் முறுக்கு வத்தல் இந்த மாதிரியெல்லாம் செய்வீங்க இல்லைங்களா, கூடவே இந்த வெங்காய வத்தலையும் செஞ்சு பாருங்கள். ருசியும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காகவும் செஞ்சிடலாம். ஸோ நான் அதை வெயிலில் வச்சு ஈவினிங் போய் பார்க்கும்போது நல்லாவே காஞ்சிருந்தது. சரி இன்னும் வெயில் இருக்கேன்ட்டு அதை கொஞ்சமாக திருப்பி விட்டுட்டு வந்தேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா மொட மொடன்னு காஞ்சிருந்தது. சரி ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டேன். அடிப்பக்கம் வந்து கொஞ்சம் காயாத மாதிரி இருந்தது. ஏன்னா கொஞ்சம் திக்காக இருந்ததுனால காயலை. அதனால் இன்னும் ஒரு நாள் காய வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி காய வச்சுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரசம் சாதத்தோடலாம் சூப்பராக இருக்குங்க. வெறுமாவே ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம வெறுமாவே சாப்பிடும் போதே செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக வெங்காய வத்தலை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே காஞ்சிடுச்சுங்க. நான் அடுத்த நாள் இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு ஒரு நாள் காய வச்சுருந்தேன். இதை வந்து பால்கனிலேயே நீங்கள் வச்சிங்கன்னா, வீட்லேயே ஃபேன்லேயே வச்சிங்கன்னா கூட காஞ்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம்லாம் போட்டதுனால கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் ஆக ஆரம்பிச்சிடுது. இது வெறும் வந்து இந்த ரேஷன் மாவில் தாங்க நானும் செஞ்சேன். அந்த ரேஷன் பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதிலே செஞ்சிங்கனாலே சூப்பராக வந்துடும். நீங்கள் மாவாக இல்லைன்னா கூட அரிசியை வந்து ஊற வச்சு அரைச்சி கூட நீங்கள் செய்யலாம். இப்போ பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு வேறு. கொஞ்சம் நேரம் விட்டிங்கனாலே நல்லா பொரிஞ்சிடுது. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ஸோ இது வந்து பருப்பு சாதத்தோடையோ ரசம் சாதத்தோடையோ இல்லை வெறுமா கூட ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த வெங்காய வத்தலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நிறைய வத்தல் ரெசிபீஸும் அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தர, தேவைப்பட்டால் போய் பாருங்கள். வித்தியாசமான கஞ்சி வத்தல் ரெசிபீஸ் எல்லாமே இருக்குது. கஞ்சி வத்தல் இல்லைங்க, எல்லா வத்தல் ரெசிபீஸும் இருக்குது. மசாலா வத்தல், அப்புறம் பார்த்திங்கன்னா அவல் வச்சு ரெட் அவலை வச்சு எப்படி ஜவ்வரிசி வத்தல், ரைஸ் வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா, ஃபீல் பண்ணாதீங்க, அதையும் வச்சு கூட நம்ம வத்தல் செய்யலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு உண்டான பொட்டேட்டோ வத்தல், அப்புறம் பார்த்திங்கன்னா டொமேட்டோ வத்தல், ராகி வத்தல் ஸ்ட்ரென்த்தானது, வடகம் ரெசிபி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. போய் விசிட் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.